Hi friends, ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தில் உங்களுக்கு காதல் கைகூடுமா அப்படிங்கிற கேள்வி இருக்குல்ல, நிறைய பேர் கேட்குறீங்க. அந்த கேள்விக்குண்டான பதில் தான் இப்போ நான் கொடுக்க போகிறேன். எந்தெந்த ராசிகளுக்கு காதல் கைகூடும், ஏன் இந்த காதல் கைகூடுமா அப்படிங்கிற கேள்வி வருது அப்படின்னா, என்னதான் உங்கள் ஜாதகத்தில் சுக்கிரன் நல்லா பவர்ஃபுல்லாக இருந்தாலும், சந்திரன் நல்ல இடத்துல இருந்தாலும், உங்களுடைய ஏழாம் வீட்டு அதிபதி தப்பான இடத்துல இருந்தாருன்னா தப்பான நபர்களை காதல் கொள்ளக்கூடிய யோகம் ஏற்படும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்கவங்க இருந்துக்கோங்க. ஆனால் இந்தந்த ராசிகள், சில ராசிகளுக்கு தான் வந்து ஒவ்வொரு வருஷமும் சில பலன்கள் வரும். சில ராசிகளுக்கு காதல் கைகூடும், சில ராசிகளுக்கு காதல் ஃபெயிலியர் ஆகும், சில ராசிகளுக்கு காதல்னால பாடம் புகட்டக்கூடிய சூழ்நிலை அமையும். அப்படிப்பட்ட ஒரு பாடம் சில பேர்த்துக்கு இருக்குன்னா இந்த வருஷம் யாருக்கெல்லாம் அது கைகூடும், சக்சஸ் கிடைக்கும், will my love be successful அப்படிங்கிற கேள்வி இருக்கக்கூடிய நபர்கள்லாம் இந்த வீடியோவை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தீர்வு கிடைக்கும். You will get an answer for your question. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு காதல் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தைந்தில் கைகூடுமா அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா, திருமணம் வேற. திருமணம் கா காதல் கைகூடுமான்னா அதுக்கு அடுத்த ஸ்டெப்பு தான் திருமணம். ஸோ திருமண யோகம் நடக்குமாங்கிறது வந்து ஒரு தனி டாபிக், அது தனி. ஆனால் காதல் நீங்கள் இத்தனை நாளாக நீங்கள் வந்து ஒரு ஒருத்தரை லவ் பண்ணிட்டு இருக்கீங்க, அது வந்து ஃபெயிலியர் ஆகுமா சக்ஸஸ் ஆகுமா அப்படின்னு பார்த்தா சில ராசிகளுக்கு இந்த வருஷம் சக்ஸஸ் ஆகும். அது எந்த ராசி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதில் வந்து ஃபஸ்ட்டு டாப்பில் நம்பர் ஒன் இடத்துல இருக்கார் சுப்ரீம் ஸ்டார் அப்படின்னு சொல்கிற மாதிரி, சூப்பர் ஸ்டார், சுப்ரீம் ஸ்டார், உலக நாயகன்னு நம்ம பேர் கொடுக்குறோம்ல, அதில் வந்து காதல் மன்னனாக ஜொலிக்கக்கூடிய ராசி யாருன்னு கேட்டிங்கன்னா இந்த வருஷம் நம்பர் ஒன் பொசிஷனில் ரெண்டு பேர் இருக்காங்க. ஸோ இந்த வருஷம் இரண்டு காதல் மன்னர்கள் இருக்க போகிறாங்க. அதில் ஒன்று வந்து துலாம், ரெண்டாவது Mithunam. துலாம் மற்றும் மிதுன ராசிகளுக்கு தங்களுக்கு பிடித்த நபர்களை திருமணம் செய்து கொள்ளும் யோகம் ஏற்படும். அந்த அதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய காதலில் அவர்கள் வெற்றி அடையக்கூடிய ஆண்டாக இந்த ஆண்டு இருக்கும். ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, உங்களுக்கு இந்த வருஷம் எல்லாமே ச சப்போர்ட்டிவாக இருக்குது. நீங்கள் ஒர்க் பண்ணின இத்தனை நாள் ஒர்க் பண்ணின விஷயம், நீங்கள் உங்களுடைய வேலை விஷயத்தில் கரெக்டாக இருந்திருக்கீங்க. சில முக்கியமான இடங்களில் சில கிரிட்டிக்கலான சுச்சுவேஷனில் நீங்கள் வந்து எடுத்த டெசிஷன்ஸ் வந்து அடுத்தவங்களுக்காக டெசிஷன் எடுத்திருப்பீங்க. ஆனால் இந்த வருஷம் அந்த அடுத்தவங்களுக்காக எடுத்த டெசிஷனை உங்களுக்காக எடுக்கணும் அப்படின்னு நினச்சி நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகள் உங்களுக்கு சாதகமான பலன்களை ஏற்படுத்தி கொடுக்கும். எதில் சாதகமான பலன்கள் ஏற்படும்னா, காதல் வயப்படுவதற்குண்டான சு சாதகமான பலன்களை உங்களுக்கு சூட்டபுளாக மாற்றி கொடுக்கும். ஒரு நல்ல நண்பர்கள் அறிமுகம் ஆவார்கள். அந்த நண்பர்கள் மூலமாக இந்த அமைப்பு வரக்கூடிய வகை இருக்குது. ஆனால் ஒரு விஷயம், இந்த துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் மட்டும் ஒரே ஒரு விஷயத்தை அடிஷ்னலாக ஒரு சின்ன நெகட்டிவ் சேர்த்து சொல்லிடுறேன். நீங்கள் காதல் வயப்படுவதற்கு வாய்ப்பு இருந்தாலும், காதல் வயப்பட்டு அதில் சக்ஸஸ் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருந்தாலும், அந்த குறிப்பிட்ட நபர் நல்லவரா, உங்களுக்கு சாதகமாக இருப்பாரா, உங்களுக்கு சப்போர்ட்டிவாக இருப்பாரா, உங்கள் வாழ்க்கையில் வெற்றி அடையக்கூடிய வழியில் அவர்களுடைய துணை தேவையா, அந்த துணை இருந்தால் உங்களால் வெற்றி அடைய முடியுமா அப்படிங்கிற விஷயத்தை மட்டும் அனலைஸ் பண்ணுங்கள். அவர்களுடைய பேக்ரவுண்டையும் செக் பண்ணிக்கோங்க. நீங்கள் கேட்கலாம், சார் காதல் வயப்பட்டால் இதெல்லாம் எங்கே சார், ஜாதி பார்த்து காதல் வராது, ஸ்டேட்டஸ் பார்த்து காதல் வராது, படிப்பு பார்த்து அறிவை பார்த்து காதல் வராது, கண்டதும் காதல் அப்படிங்கிறது. கண்டதும் காதல்ங்கிறது ஒரு விஷயத்தை சரியாக இருந்தாலும் இந்த சினிமாவில் என்ன பண்ணுறாங்கன்னா, காதல் வரைக்கும், காதலில் ஜெயிக்கிற வரைக்கும் தான் ஒரு காதலியை எப்படி இம்ப்ரெஸ் பண்ணோங்கிறத சொல்கிறாங்க. ஒரு டூ வீலர் மெக்கானிக் வந்து ஒரு பெரிய கோடீஸ்வரனோட பொண்ணை வந்து லவ் பண்ண வைக்கிறது, இல்லாட்டி ஒரு ஒரு ரோட்டில் குப்பை பொறுக்கிறவன் வந்து ஒரு பெரிய பணக்கார வீட்டு பொண்ணை லவ் பண்ண வைக்கிறது, இதெல்லாம் காமிப்பாங்க. ஆனால் அதுக்கப்புறம் வாழ்க்கைங்கிறத அவங்க காமிக்கவே மாட்டாங்க. ஸோ கஷ்டம் வாழ்க்கையில் தான் வரும். நீங்கள் காதலிக்கிறது பெரிய விஷயம் கிடையாது. ஆனால் அந்த காதல் ஜெயிக்கணும் அப்படின்னா அந்த காதலில் உண்மையாக இருக்கணும், ரெண்டு பேருமே உண்மையாக இருக்கணும். அப்படிப்பட்ட நபரை காதலிப்பது ந காதலிப்பது மட்டும்தான் நல்லது. அதனால தான் இந்த துலாம் ராசிக்கு ஒரு எச்சரிக்கை கொடுக்குறேன். ஏன் அப்படின்னு கேட்டால், சனியின் பார்வை மூன்றாம் இடத்துக்கு இருக்கிறதுனால உங்களுக்கு தைரியம் ஜாஸ்தி ஆகும். ஓவர் தைரியத்தில் நீங்கள் சில தவறான முடிவுகள் எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த தவறான முடிவுகள் உங்களுக்கு வாழ்க்கை துணையாக வரக்கூடிய அந்த காதல் வயப்படக்கூடிய நபர் தப்பான ஆளாக இருந்துட்டா பிரச்சனை. அதனால தான் நீங்கள் குறிப்பாக துலாம் ராசி நண்பர்கள் கொஞ்சம் ஃபில்டர் பண்ணி லவ் பண்ணுங்க. என்ன சார் இது ஃபில்டர் பண்ணி லவ் பண்ண முடியுமா அப்படின்னு லவ் பண்ணும்போது எச்சரிக்கையாக இருந்துக்கோங்கன்னு சொல்கிறேன். நல்ல நபரை தேர்ந்தெடுத்து காதல் வயப்படுவது நல்லது. அடுத்தது பார்த்தீங்கன்னா செகண்ட் பிளேஸ் இல்லை, அந்த ஃபர்ஸ்ட் பிளேஸை ஷேர் பண்ணுறது யாருன்னா மிதுன ராசி நண்பர்கள். மிதுன ராசியில் பிறந்தவர்களுக்கு காதல் கைகூடும், காதலுக்கு உண்டான அங்கீகாரத்தை வீட்டில் ஏற்படுத்தி கொடுப்பார்கள். அதே சமயம் உங்களுக்கும் உங்களுடைய காதலனுக்கோ காதலிக்கோ நல்ல அந்யோன்யம் ஏற்படுத்தக்கூடிய வகையிலிருந்து இந்த வருஷ கடைசியில், அதாவது அக்டோபருக்கு அப்புறம் அது திருமணமாக மாறக்கூடிய, திருமணத்தில் முடியக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தும். ஸோ துலாம், அடுத்தது மிதுனம். இதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா கடகராசி நண்பர்கள். கடகராசியை பொறுத்த வரைக்கும் ஏழாம் வீட்டு அதிபதி ஒன்பதுல போய் மறையிறாரே அப்படின்னு பார்க்கலாம், ஒன்பதாம் பாக்கியஸ்தானத்துக்கு போறாருன்னு பார்க்கலாம். ஆனால் இந்த வருஷம் உங்களுக்கு நல்ல ஒரு நபரை அறிமுகப்படுத்தக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். அந்த அறிமுகத்தின் காரணமாக அதை உங்களுக்கு வந்து தைரியத்தை கொடுத்து உங்களுடைய மனசுல இருக்கிற காதலை வெளிப்படுத்துவீங்க. ஸோ க கடகராசியில் பிறந்தவர்களுக்கு தங்கள் மனதிற்கு பிடித்தவர்களை இத்தனை நாளாக மனசுக்குள்ள பூட்டி வச்சிருப்பீங்க. நான் லவ் பண்ணணுமா, லவ் பண்ணினதை சொல்லணுமா, எனக்கு வெக்கமாக இருக்குப்பா, அவர் அவர்கிட்ட போய் சொல்கிறதுக்கு, அந்த பொண்ணுக்கிட்ட போய் சொல்லணும்னா அந்த பொண்ணு ரிஜெக்ட் பண்ணினா என்ன பண்ணிட என்ன பண்ணுறது, என்னால் ஏற்றுக்க முடியாது, எனக்கு அந்த தைரியம் இல்லை அப்படின்னு சொல்கிறவங்களுக்கெல்லாம் தைரியத்தையும் உத்வேகத்தையும் கொடுத்து அந்த காதலை, உங்கள் மனதில் இருக்கும் காதலை வெளிப்படுத்தும் வாய்ப்பை ஏற்படுத்துவீர்கள். அதனால நீங்களே அதுக்கு தைரியமாக செயல்படுவீங்க.
உங்களுடைய முன்னோர்களின் ஆசீர்வாதமும் இதற்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மூணாவது இடத்துல இருக்கிறது கடகராசி நண்பர்கள். நாலாம் இடத்துல இருக்கிறது வந்து ரெண்டு ராசி நண்பர்கள், ரிஷபம் மற்றும் மகரம். இந்த ரிஷபம் மற்றும் மகர ராசி நண்பர்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் love பண்ணாட்டினாலும் அவங்களா தேடி வந்து love பண்ணுவாங்க. ஸோ காதலில் உங்களுடைய காதலை காட்டிலும் உங்களை காதலிப்பவர்களின் காதல் வெற்றி வாகை சூடக்கூடிய யோகம் ஏற்படுகின்றது. அதனால நீங்களும் அந்த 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 வெற்றியில நீங்க பங்கெடுத்துப்பீங்க. நான் கடைசியாக பார்த்தீங்கன்னா தனுசு ராசி நண்பர்கள். தனுசு ராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த வருடம் இரண்டாயிரத்தி இருபத்தைந்தில் உங்களை தேர்ந்தெடுத்த நபர் உங்களிடம் வந்து காதல் முன்மொழிவார். அந்த காதலை நீங்களும் ஏற்படுத்தி ஏற்றுக்கொள்வீர்கள். அதை ஏற்றுக்கொண்டு அதன் மூலமாக ஒன்றிணைவதற்குண்டான யோகம் ஏற்படுகின்ற ஆண்டாக இந்த ஆண்டு இருக்க போகிறது. இந்த love ப்ரப்போசலில் மட்டும் கொஞ்சம் நிதானமாக செயல்படுங்க. இந்த இந்த ராசியில் துலாம், மதுர, Mithunam, கடகம், ரிஷபம், மகரம், தனுசு இந்த ஆறு ராசிக்காரர்களும் கொஞ்சம் நிதானத்தோடு செயல்படணும். ஏன் அப்படின்னா தைரியத்தினால நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகள் தவறாக போகக்கூடாது. ஒன்று, அந்த நபர் வந்து உங்களுக்கு ஏற்றவரா, நீங்கள் வந்து வெறும் ஃபிசிக்கல் அப்பியரன்ஸ் மட்டும் பார்க்கக்கூடாது. ஃபிசிக்கல் அப்பியரன்ஸை பார்த்து காதல் வரலாம். ஆனால் அதுக்கப்புறம் அவங்களுடைய கேரக்டர், அவங்களுடைய குணாதிசயங்களும் உங்களுக்கும் ஒத்து போகுமான்னு பார்க்கணும். இப்போ நிறைய காதல் வந்து கல்யாணத்தில் முடிஞ்சதுக்கப்புறம் கல்யாணம் ஃபெயிலியர் ஆகிறதுக்கு காரணமே இன்ஃபேச்சுவேஷன், அந்த உடல் ரீதியான அமைப்பு தான் பார்க்குறாங்களே தவிர யாரும் மன ரீதியான கேரக்டர் ரீதியான குணாதிசயங்களை யாரும் பார்க்கறதில்ல. இந்த பெண் எனக்கு மனைவியாக வந்தால் வாழ்க்கையில் நான் முன்னேறுவேனா, அந்த அந்த பெண்ணை நான் சந்தோஷமாக வைத்துக் கொள்வேனா, கடைசி வரைக்கும் கைவிடாமல் இருப்பேனாங்கிறத பார்க்கணும். அந்த பெண் எந்த விதத்திலும் உங்களுக்கு தேவையில்லாத குடைச்சலை கொடுக்கக்கூடாது, தேவையில்லாத பிரச்சனையை கொடுக்கக்கூடாது. அதே மாதிரி அந்த பெண் என்ன பண்ணணும்னா, இந்த பையன் என்ன நான் love பண்ணுறேன், இந்த பையன்கிட்ட நான் போய் love ப்ரப்போசல் சொன்னேன்னா இவனால் என்னை சந்தோஷமாக வச்சுக்க முடியுமா, என்னால் இவன் வெற்றி அடைவானா? இதில் ரெண்டு விஷயம் பார்க்கணும். அந்த பையனால் நீங்கள் சந்தோஷமாக இருக்கணும், உங்களால் அந்த பையன் வாழ்க்கையில் வெற்றி அடையணும். இதை ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, ஒவ்வொரு ஆணின் வெற்றிக்கு பின்னாலும் ஒரு பெண் இருக்க வேண்டும், இருப்பாள். அந்த பெண் நீங்களாக இருக்கணும். அதனால தான் இதை நான் சொல்கிறேனே தவிர மற்றபடி உங்களுக்கு love செட் ஆகாது அந்த மாதிரிலாம் நான் சொல்ல மாட்டேன். love அப்படிங்கிறது வந்து காதல் அப்படிங்கிறது வந்து ஒரு புனிதமான விஷயம். ஆனால் அதை எப்படி சொல்லணும், அதை எந்த சமயத்தில் சொல்லணும், அதுக்கப்புறம் என்ன கஷ்டம் வந்தாலும் நாங்கள் ரெண்டு பேரும் கை கோத்துட்டு நிற்போங்கிற அந்த வைராக்கியம் இருக்கணும். அந்த வைராக்கியம் இல்லாதவர்கள் தயவு செய்து காதலை முன்மொழியாதீர்கள். அதனால் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தைந்தில் காதல் கைகூடும் ராசிகள் வரிசையில் துலாம், Mithunam, கடகம், ரிஷபம், மகரம் மற்றும் தனுசு ராசி நண்பர்களுக்கு இந்த ஆண்டு ஒரு வரப்பிரசாதமாக இருப்பதன் காரணமாக உங்களுடைய காதல் வாழ்க்கையில் நீங்கள் ஒரு ஒரு பெரிய ஏரோப்ளேனில் your love take takes off.
இதன் மூலமாக உங்களுக்கு சந்தோஷமான எதிர்காலம் அமைந்திட வேண்டும் அப்படிங்கிற என்னுடைய பிரார்த்தனையோட உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.